ஐயோ, செம்ம அப்டேட்டுங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட விஜய் சார் நடித்த படம் ஜனநாயகன் ஃபர்ஸ்ட் லுக் நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கி ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீக்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பாடல் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. சூப்பரில் பயங்கரமாக வந்து இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டர் இருந்தது, அது சூப்பராக இருந்தது. இப்போ ஃபஸ்ட்டு போஸ்டர் ரெண்டுமே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அனல் பறக்குதுங்க. படமே பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த ஒரு படம் அதுக்கப்புறம் படம் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் இந்த படம் பயங்கர சூப்பர், பயங்கர சூப்பர் டூப்பர்ட்டாக பயங்கரமாக வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் சார் பாடின பாட்டே வந்து அந்த பாட்டு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த வீக்கில் நவம்பர் இந்த வீக்கில் ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குங்க. விஜய் சார் என்ன பண்ணி வச்சுருக்காருன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி தோணுது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அஃபிஷியலாக வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது பயங்கர ஹாப்பியான நியூஸ் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும்.